அரண்மனை மாதிரி இருக்கிற அருணாவோட பங்களாவுல அமலாக்கத்துறை அதிகாரிகள் ரெய்டு. கல்லுக்குள் ஈரம் பட பிரபல நடிகை அருணா வீட்டுல அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்திட்டு வராங்க. இந்த சம்பவம் காலையில இருந்தே பரபரப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஒரு தடவை சேனல் ஒண்ணுக்கு அருணா கொடுத்திருந்த பேட்டியில ஃபர்ஸ்ட் டைம் நடிக்க வந்தப்போ எனக்கு சினிமாவை பத்தி எதுவுமே தெரியாதுன்னு நிவாஸ் பாரதிராஜா சார் கிட்ட சொன்னேன். எங்களுக்கும் அதுதான் வேணும், உன்னை நடிக்க வைக்கிறது எங்க பொறுப்பு அப்படின்னு சொன்னாங்க. அப்பதான் 10வது படிக்கும்போது கல்லுக்குள் ஈரம் படத்துல ஹீரோயினா கமிட்டான மைசூரு தலைக்காட்டுல ஷூட்டிங் நடந்தப்போ பாரதிராஜா சார் தமிழ்ல நடிப்பு சொல்லி கொடுத்ததால அத நிவாஸ் சார் எனக்கு ஹிந்தி இல்லைனா இங்கிலீஷ்ல புரிய வைப்பாரு. மொழி எனக்கு தெரியாது அப்படிங்கறதால பாரதிராஜா சார் என்னை எப்படி திட்டினாலும் வருத்தப்பட மாட்டேன். அதுக்கு பின்னாடி உன்னோட திறமைக்கு நீ பெரிய நடிகையா வருவேன்னு பாரதிராஜா சார் அடிக்கடி என்னை பாராட்டுவாரு. கதையை தேர்ந்தெடுக்க தெரியாம எனக்கு ஆலோசனை கொடுக்க சினிமா துறை நண்பர்கள் யாருமே இல்ல அப்படிங்கறதால நடிக்கலாமா வேணாமா அப்படின்னு திணறிக்கிட்டு இருந்தேன். அதனால நான் நடிச்ச சில படங்கள் ஓடல, நடிக்க மறுத்த பல படங்கள் நல்லாவே ஓடுச்சு. என்னோட நடிப்புல எனக்கு பிடிக்காத ஒரே படம் நெகட்டிவ் ரோல்ல நடிச்ச பெண்மணி அவள் கண்மணி. அந்த படம் வெற்றிக்கு பின்னாடி எனக்கு நிறைய வாய்ப்புகள் வந்துச்சு. ஆனாலும் நெகட்டிவ் அப்படின்னு சொன்னாலே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். 35 வருஷமா நடிக்காம இருந்தாலும் 80கள் காலகட்ட தோழிகள் கூட நட்போட தான் இருக்கேன் அப்படின்னு எல்லாம் அந்த பேட்டியில சொல்லியிருந்தாங்க. ரொம்ப பெரிய இடைவெளிக்கு பின்னாடி ஃபர்ஸ்ட் டைம் அருணா கொடுத்திருந்த இந்த பேட்டி அப்போ இணையத்துல ரொம்பவே வைரலாச்சு. முச்சோர்லா அருணா அப்படிங்கிறது தான் நடிகை அருணாவோட நிஜ பேரு. இவங்க ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கிறப்பவே தன்னோட 15 வயசுல பாரதிராஜாவோட கல்லுக்குள் ஈரம் அப்படிங்கிற படத்துல பாரதிராஜாவுக்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்க. அதுக்கு பின்னாடி தாய்மொழி தெலுங்குலயே அடுத்தடுத்த படங்களோட வாய்ப்பும் வந்தது. அந்த வகையில தமிழ்ல மாஸ் வெற்றி பெற்ற அலைகள் ஓய்வதில்லை படத்தோட தெலுங்கு ரீமேக்ல ராதா கேரக்டர்ல அருணா நடிச்சிருந்தாங்க. தமிழ் அப்புறம் தெலுங்கு சினிமாவில குறுகிய காலத்திலேயே 70க்கும் மேற்பட்ட படங்கள்ல அருணா நடிச்சு முடிச்சாங்க. அதுக்கு பின்னாடி தொழிலதிபர் மோகன் அப்படிங்கிறவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம கணவரோட பிசினஸ்ல உதவியா இருக்கிறதாவும் தெரியுது. ரொம்ப காலமாவே பொது வெளியில வராம இருந்த அருணா சமீப காலமா யூடியூப் சேனல்கள்ல தலைகாட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அருணாவோட வீடு சென்னை ECRல இருக்கு. ஒரு யூடியூப் சேனல்ல அருணாவோட ஹோம் டூர் காட்டப்பட்டுச்சு. ரொம்பவே விசாலமான அறையில காற்றோட்டமும் வெளிச்சமும் நிறைஞ்சு ஒவ்வொரு அறையும் ஒரு தனி வீடு மாதிரி பிரம்மாண்டமா இருந்தது. பார்வையாளர்களுக்கு ஆச்சரியத்தை கொடுத்திருந்தது. அந்த வீட்டுல தான் இப்போ அமலாக்கத்துறை அதிகாரிகள் ரெய்டு நடத்திட்டு வராங்க. 6 பேர் கொண்ட அமலாக்கத்துறை குழு இந்த சோதனையை மேற்கொண்டு வர்றதோட அருணா மோகன் குப்தா தம்பதி கிட்ட விசாரணையும் நடத்திட்டு வரதா தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த சோதனை பத்தி மேலும் விவரங்கள் இன்னும் வெளியாகல. மோகன் குப்தா வீடுகள்ல உள்கட்டமைப்பு அலங்கார பணிகளை மேற்கொள்ளக்கூடிய நிறுவனத்தை நடத்திட்டு வராரு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லைஃப் ஃபிட்னஸ் அப்படிங்கிற நிறுவனத்தோட உடற்பயிற்சி உபகரணங்களை இந்தியாவுக்கான டீலர்ஷிப் எடுத்து இறக்குமதி செஞ்சு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களுக்கு விற்பனை செஞ்சுட்டு வராராம். அமெரிக்காவிலிருந்து உடற்பயிற்சி உபகரணங்களை இறக்குமதி செய்யும் போது பண பரிவர்த்தனையில சட்ட விதிகளை மீறினதா மோகன் குப்தா மேல புகார் எழுந்திருக்காம். கணவர் குப்தா தொழில் நிறுவனங்கள்ல சட்டவிரோத பணப்பரிமாற்ற புகார்ல இந்த சோதனை நடத்தப்படுறதாவும் முதல் கட்ட தகவல் வெளியாயிருக்கு.
அதுபடி நிறுவனம் தொடர்பான புகார்ல அமலாக்கத்துறை அதிகாரிகள் 4 பேர் காலையில 7 மணியிலிருந்தே சோதனையில ஈடுபட்டுட்டு வர்றது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.